ஏன் பார்ப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான். அதனால் அவன் பார்ப்பான்.
கோயிலை கட்டினேன், கோபுரம் கட்டினேன், கலசம் கட்டினேன், கற்பக்கிரகம் கட்டினேன், உள்பீடம் கட்டினேன், எல்லாம் கட்டினேன். சிலை நானே செதுக்கினேன். தோலை தூக்கிட்டு வந்தேன், உள்ள வண்டியை வச்சேன், அப்படி நின்னேன். அவன் ஒரு செம்பள தண்ணியோட வந்தான். ஓம் சுக்லாம் பக்கத்துக்குள்ள வரக்கூடாது, நீ வந்தா தீட்டு, வெளியில போனா பாரு. அப்ப நான் வந்தேன் பாரா, அன்னைக்கு தான் நான் அடிமையானேன்.
ஏன் பார்ப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான். அதனால் அவன் பார்ப்பான்.
நான் கேட்கிறேன், ஒரு நாட்டுல ஒரு கூட்டம் இருக்கு, ஸ்டெர்லைட்டா வேடிக்கை பாப்பானுங்க, கூடங்குளம் அணுஉலையா வேடிக்கை பாப்பானுங்க, ஜல்லிக்கட்டு போராட்டமா வேடிக்கை பார்ப்பானுங்க, நீட்ல அனிதா செத்தாலா வேடிக்கை பார்ப்பானுங்க, ஜிஎஸ்டி போட்டு மக்கள் வரி பணத்தை கொள்ளையடிச்சா வேடிக்கை பார்ப்பானுங்க, பண மதிப்புல போல ஏடிஎம் வாசல் நம்மள நிக்க விட்டா வேடிக்கை பார்ப்பானுங்க, மாட்டு வச்சு சாப்பிட அடிச்சு கொண்டா வேடிக்கை பார்ப்பானுங்க, இஸ்லாமிய பேர்ல மக்களை கொண்டா வேடிக்கை பார்ப்பானுங்க, கஜா புயலா வேடிக்கை பார்ப்பானுங்க, தானே புயலா வேடிக்கை பார்ப்பானுங்க, வர்த்தா புயலா வேடிக்கை பார்ப்பானுங்க, ஜல்லிக்கட்டா வேடிக்கை பார்ப்பானுங்க. ஏன்னா அவனுங்க பார்ப்பானுங்க, அதனால வேடிக்கை மட்டும்தான் பார்ப்பானுங்க. எங்களுக்கும் பாப்பானுக்கும் நடக்கிற சண்டை 2000 வருஷ சண்டை.
ஏன் பார்ப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான். அதனால் அவன் பார்ப்பான்.